Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சேமியா வச்சு நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு நியூ ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் இட்லி பிளேட்டை போட்டு இது மாதிரி ஒன்றரை கப் அளவுக்கு சேமியா டைரெக்டாகவே அப்படியே சேர்த்துருங்க. தண்ணீரில் போட்டு ஊற வச்செல்லாம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. அப்படியே மெலிசான சேமியாவாக பார்த்து சேர்த்துட்டு அதை அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கோங்க. சேமியா வெந்த பிறகு அதோட கிறிஸ்பினஸ்லாம் போய் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இட்லி பிளேட்டை எடுத்துடுங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. வேக விட்ட சேமியா எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலில் இது மாதிரி மாற்றிக்கங்க. நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. நம்ம அப்படியே தாங்க சேர்த்து ஆவியில் வேக விட்டு எடுத்தோம். தண்ணியில் போட்டு கூட ஊற வச்சுலாம் சேர்க்கலை. அதிலே கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி இட்லி பாத்திரத்தில் வேக வச்ச பிறகு நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் சுட்டு எடுக்க பார்த்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ இதோட ஒரு அஞ்சாறு உரிச்ச பூண்டை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள், சின்னதாக ஒரு வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் புளிப்பான தயிராக சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கங்க. தயிரோட வெங்காயம், பச்சை மிளகா, மசாலாலாம் சேர்த்து நல்லா சேமியாவில் எல்லா இடம் பரவற மாதிரி கலந்த பிறகு இதோட ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. அதில் இருக்க ஈரம் பூரா ஃபஸ்ட்டு உறிஞ்சி வரட்டும். இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதோட ஒரு கப் கடலை மாவு எடுத்தோம்ல, அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம், ரொம்ப சலசலப்பாக ஆகிடுங்க. அதனால் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் கால் கப் அளவுக்கு தான் தண்ணீர் சேர்த்தேன். சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி கொஞ்சம் நெழு நெழுப்பாக பிசைஞ்சிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கங்க. இதை நீங்கள் சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம், இல்லை சிலிண்டர் ஷேப்பில், இல்லை ரவுண்டாக கட்லெட் ஷேப்பில் கூட தட்டி எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான், எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சின்ன சின்ன உருண்டைகளாக தாங்க உருட்டி எடுத்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கங்க. சின்ன உருண்டைகளாக போட்டிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ தேவையான அளவு உள்ளே சேர்த்துட்டு ஒரு சைடு வெந்ததும் அப்படியே ஈவனாக கலந்து விடுங்க. எல்லா சைடுமே வெந்து நல்லா பொன்னிறமாக கலர் மாறி முருவலானதும் எடுத்துருங்க. சேமியாவில் இப்படி ஒரு ஸ்நாக்ஸான் அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்லாங்க. இதே மாதிரியே மீதமுள்ளதையும் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. நினச்ச உடனேவே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு வெறும் பத்தே நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதிக டைம் எடுக்காது. நீங்களும் இந்த சேமியா போண்டா ரெசிப்பியை இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.